وذكر فإن الذكرى تنفع المؤمنين. وما خلقت الجن والإنس إلا ليعبدون.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அன்பியாஇ வல் முர்சலீன் வஅலா ஆலிஹி வஅஸ்ஹாபிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். சர்வ புகழனைத்தும் இவ்வுலகத்தை படைத்து தன் ஆட்சியை தன் கரம் வைத்திருக்கக்கூடிய அல்லாஹுக்கே என்றென்றும் உரித்தாகட்டும். சலாமும் சலவாத்தும் நமக்கு வழிகாட்டியாக வந்த உத்தம தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றி வாழ்ந்த, வாழ்ந்து கொண்டிருக்கின்ற, வாழப்போகின்ற அனைத்து உலக மக்கள் மீதும் என்றென்றும் உண்டாவதாக. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, இன்று நாங்கள் உங்கள் முன்னால் ஒரு சில நிமிடங்கள் பேசுவதற்கு எடுத்துக்கொள்ளப்பட்ட தலைப்பு என்னவென்றால், ரமதானும் இறை வணக்கமும் என்ற ஒரு சிறிய தலைப்பின் கீழ் ஒரு சில விடயங்களை உருக்கமான முறையிலே உங்களுடன் பகிர்ந்துவிட்டு செல்லலாம் என்று நினைக்கின்றேன். அன்பார்ந்த இஸ்லாமிய உறவுகளே, இன்று நாங்கள் ரமதானுடைய மாதத்தில் பல நாட்களை கடந்து இன்னும் சில நாட்களே எஞ்சி இருக்கின்ற என்ற ஒரு நிலைமைக்கு நாங்கள் அனைவரும் தள்ளப்பட்டிருக்கின்றோம். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, ஒரு சிறிய ஹதீஸை இந்த இடத்திலே நான் ஞாபகமூட்டிவிட்டு ஒரு சில விடயங்களை நான் பதிவு செய்யலாம் என்று நான் நினைக்கின்றேன். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிம்பரிலே ஏறி மூணு நபர்களுக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சபித்தார்கள். அந்த மூணு நபர்களிலே ஒருவர் தான் ரமலானை அடைந்தும், ரமலானுடைய மாதத்தை அடைந்தும் அல்லாஹுடைய மக்ஃபிரத்தை பெறாமல் ரமலானுடைய மாதம் அவனை விட்டு சென்று விட்டால் அந்த மனிதனுக்கு அல்லாஹுடைய சாபம் உண்டாகட்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். எனவே அன்பிக்கினிய இஸ்லாமிய சகோதரிகளே, இந்த ரமலானுடைய வாய்ப்பு பேசக்கூடிய எனக்கும் அதை கேட்கக்கூடிய உங்களுக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பாக இருக்கின்றது. சகோதரர்களே, ரமலானுக்கு முன்னால் நாங்கள் அனைவரும் ஐவேளை தொழுகையை இமான் ஜமாத்துடன் தொழாமல் அதை நிறைவேற்றாமல் ஒரு பொடுபோக்கான ஒரு நிலைமையிலே நாங்கள் வாழ்ந்து கொண்டிரு வாழ்ந்து கொண்டு இருந்தோம். ஆனால் ரமதானுடைய மாதம் அதை மாற்றி அந்த ஐவேளையை தொழுகையை நாங்கள் தொழுது அந்த இமான் ஜமாத்துடன் நாங்கள் நிறைவேற்றி அதன் பூரணமான நன்மையை பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு மாதமாக இந்த ரமதானுடைய மாதம் இருக்கின்றது. சகோதரர்களே, நாங்கள் அனைவரும் கியாமுல்லைல் என்று ஒரு தொழுகையை நாங்கள் தொழுகின்றோம். ஏன் இப்படிப்பட்ட ஒரு தொழுகை என்றால் இந்த தொழுகை ஃபர்து கிடையாது சகோதரர்களே. ஆனாலும் இந்த ரமதானுடைய மாதத்திலே நாங்கள் இரவு முழுக்க நின்று தொழுது வணங்கி நாங்கள் எதற்கு தயார் செய்கின்றோம் என்றால், ரமதானுடைய இல்லாத காலங்களிலும் நாங்கள் அந்த தொழுகையை நிறைவேற்ற வேண்டும். இன்று நாங்கள் குடும்பத்துடன் சென்று இரா வணக்கத்தை நாங்கள் நிறைவேற்றுகின்றோம், அல்ஹம்துலில்லா. ஆனால் ரமதானுடைய மாதம் நம்மளை கடந்து விட்டால் இந்த இரா தொழுகை என்று நாங்கள் பள்ளிவாசலுக்கு சென்று இமான் ஜமாத்துடன் தொழமாட்டோம். ஆனால் அந்த தொழுகையை நாங்கள் வீட்டிலே தொழலாம் சகோதரர்களே. இன்று நாங்கள் பெரும்பாலானோரை எடுத்துக்கொண்டால் ஐவேளையை தொழுதுவிட்டு சென்று விடுவார்கள். சுன்னத்தான தொழுகையிலே எந்த ஒரு அக்கறையும் செலுத்த மாட்டார்கள் சகோதரர்களே. ஆக குறைந்ததாவது ஒரு வித்திரையாவது நாங்கள் தொழ வேண்டும் சகோதரர்களே. இஷாவுக்கு பின்னால் மூன்று ரக்கத் மூன்று ரக்காத்தாவது நாங்கள் தொழுதுவிட்டு நமக்கு வீடு செல்லலாம் சகோதரர்களே. ரமலானுடைய மாதம் நம்மை விட்டு சென்ற பிறகு இந்த ரமலானுடைய மாதத்திலே நாங்கள் கற்ற ஒரு மிகப்பெரிய ஒரு பாடமாக இருந்தால் தக்குவாகவாக இருக்க வேண்டும். இரண்டாவதாக இந்த இரவு தொழுகையாகத்தான் இருக்க வேண்டும் சகோதரர்களே. அல்லாஹு தாலா இந்த ரமலான் மூலமாக நம்மிடம் எதிர்பார்க்கக்கூடிய மிக முக்கியமான விஷயம் என்னவென்றால் தக்குவா. ஒரு இறையச்சகமுடைய ஒரு மனிதனாக ஒரு மனிதன் மாற வேண்டும். இரண்டாவதாக நாங்கள் இந்த தொழுகையிலே நிலை நிலை பெறக்கூடிய ஒரு மனிதனாக மாற வேண்டும் சகோதரர்களே. ரமதானுக்கு முன்னால் நாங்கள் நிறைய பாவங்களிலே ஈடுபட்டு இருக்கலாம். அது பெரும் பாவமாக இருந்தாலும் சரி, சிறிய பாவங்களாக இருந்தாலும் சரி. ஆனால் ரமதானுடைய மாதம் நம்மை விட்டு கடந்து செல்லும் போது சிறு பாவமாக இருந்தாலும் சரி, பெரும் பாவமாக இருந்தாலும் சரி, அனைத்து பாவங்களையும் நாங்கள் விட்டு முழுக்க ஒரு வெளியேறிய ஒரு நபராக நாங்கள் மாற வேண்டும் சகோதரர்களே. ரமதான் நமக்கு படித்து தரக்கூடிய மிகப்பெரிய பாடம் சகோதரர்களே. எனவே எஞ்சி இருக்கக்கூடிய ரமதானுடைய நாட்களை நல்ல முறையிலே கழித்து முன்னால் வர வரக்கூடிய லைலத்துல் கத்ருடைய அந்த புனிதமான அந்த ரம் அந்த இரவை நாங்கள் அடைந்து அல்லாஹுடைய மக்ஃபிரத்தை பெற்று நாங்கள் அனைவரும் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ், ஜன்னத்துல் அதன் போன்ற சுவர்க்கங்கள் கிடைப்பதற்கு அல்லாஹு தாலா எனக்கும் உங்களுக்கும் கிருபை செய்வானாக என்று கூறியவனாக இந்த ஒரு சிறிய உரையிலிருந்து நான் விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.